வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுய தொழில் சேர்ந்து, அதுவும் விவசாயம் சார்ந்து சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நிச்சயமாக இந்த காளான் வளர்ப்பு தொழில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஏதுவான தொழில்னு வந்து சொல்லலாங்க. காளான்களில் நிறைய வகையான சத்துக்கள் இருக்குங்க. சைவ பிரியர்களாக இருக்கட்டும், இல்லை அசைவ பிரியர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடித்த ஒரு உணவு வகைனா இந்த காளான்லேருந்து செய்யக்கூடிய உணவு வகைகள் நிறைய நபர்களுக்கு பெரிய லெவலில் பிடிக்குங்க. அதனாலேயே இதற்கான டிமாண்ட் வந்து நாளுக்கு நாள் வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்குன்னே வந்து சொல்லலாம். ஒரு கால வழக்கம் சூப்பர் மார்க்கெட்டில் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த காளான்கள் இன்று நிறைய இடங்கள்ல சொ சொல்லப்போனால் நம்ம பெட்டி கடைகளில் கூட கிடைக்கிற லெவலுக்கு வந்து வந்துருச்சுங்க. அந்த லெவலுக்கு இதற்கான டிமாண்டு இருக்குது. அதை புரிந்துக்கிட்டு நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காளான் வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டு பெரிய லெவலில் லாபம் ஈட்டலாங்க. காளான்களை பொறுத்த வரைக்கும் நிறையா வகையான காளான்கள் இருக்குங்க. பால் காளான் இருக்குது, மொட்டு காளான் இருக்குது, சிப்பி காளான் இருக்குது. இதில் எந்த மாதிரி காளான்கள் நம்ம இடத்துக்கு ஏற்றதுங்கிறத இது போன்ற பயிற்சி வகுப்புக்கு போகும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் வளர்த்து பெரிய லெவலில் உங்களாலே லாபம் ஈட்ட முடியுங்க. ரொம்ப குறுகிய காலகட்டங்கள்லேயே நல்ல விதத்தில் லாபம் ஈட்டுறதுக்கு ஒரு ஏதுவான தொழில் நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தாலோ இந்த தொழிலில் வந்து ஈடுபடலாங்க. சரி, இந்த பயிற்சி வகுப்புக்கு முன்பதிவு அவசியங்க. அதனால் நான் கீழே தொலைபே அதனால் வீடியோவில் நான் தொலைபேசி எண்கள் கொடுக்குறேன், மறக்காமல் முன்பதிவு செஞ்சுட்டு போங்க. காளான் வளர்ப்பு இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறும் இடம் பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். நடைபெறும் நாள் ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தொலைபேசி எண்கள் ஒன்பது நாலு எட்டு எட்டு ஐந்து ஏழு ஐந்து ஏழு ஒன்று ஆறு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.